ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டா இந்த அளவோட செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஒரு வாழைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கூடவே கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை அதுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் அதையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு நானூறு கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். கூடவே மூணு காஞ்ச மிளகாய் ஊற வச்சிருந்தேன். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வடை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். எப்பயுமே கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. வானல் அடுப்பில் வச்சு ஒரு பக்கம் எண்ணெயுமே ஊற்றி வச்சுக்கிறேன். அது காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம மிக்சி ஜாரில் இந்த கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ள எண்ணெயுமே காஞ்சிருக்கும். வடை சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது. லைட்டாக அதை அரைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா வடை கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்ல இருந்து கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பூவுமே சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். தண்ணி இல்லாமல் எல்லா வாழைப்பூவுமே வடிகட்டி அது கூட சேர்த்துடலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். நான் போட்ட அளவு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. காரம் உப்பு எல்லாமே கரெக்டான அளவுகளோடு இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானூறு கிராம் சேர்த்துருந்தோம். அதில் பாதி வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் வந்து வந்துடும். அதே மாதிரி தான் நானுமே அரைச்சேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வடை மாவு தட்டி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து வடை தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயுமே காஞ்சிருச்சு, எண்ணெயில வந்து சேர்த்துடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு வடை எண்ணெயில சேர்த்திட்டு நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா பெரட்டி விட்டு வேக வைக்கணும். சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அதேமாரி உடையாம வர்றதுக்கு கரெக்டான பதத்தில் நம்ம அளவாக வந்து செஞ்சோம் அப்படின்னா எதுவுமே உடையாம வரும். வாழைப்பூ வடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உடையாது. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவு எல்லாமே வடை தட்டி போட்டு எண்ணெயில பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா சூப்பராக இருக்குங்க.